தெரியாமலோ தவறு செய்து விட்டேன், என்னை மன்னிப்பாயா? அப்படி ஒரு வேளை என் மூச்சான நின்று விட்டால் நமது குலதெய்வமாகிய முருகன் புகைப்படத்தை வைத்து நாள்தோறும் வணங்கி வந்தால் நிச்சயமாக அந்த ஆண்டவன் அருளால் உன் கணவன் உன்னை வந்து சேருவதற்குண்டான காரணம் இருக்குதம்மா. நிச்சயமாக சேருவாய், உன் கணவனோடு சேர்ந்து வாழ்வாய். முருகனை மட்டும் நம்ப நம்பாமல் இருந்து விடாதே. முருகன் புகைப்படத்தை வைத்து நாள்தோறும் வணங்கி வாமா, நீ நிச்சயமா நல்லபடியாக வாழ்ந்து வருவாய்.
தண்ணி குடிங்க மாமா, தண்ணி குடிங்க மாமா, குடிங்க மாமா.
வேண்டாமம்மா, வேண்டாமம்மா. ஐயோ ஐயோ ஐயோ.
மாமா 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 மாமா, ஐயோ மாமா, மாமா, ஐயோ மாமா, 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 என்னை அனாதை ஆக்கிட்டு போயிட்டீங்களே மாமா. ஐயோ, இனிமேல் எனக்கு யார் மாமா துணை மாமா? என்னை எதற்கு முதலான ஒரு எட்டு மரம் போல என்னை தவிக்க வச்சுட்டீங்களே மாமா. ஐயோ, நான் ஒன்று மரமாய் தவிக்கிறேன். நான் யாருக்கு என்ன மாமா பாவம் செய்தேன் மாமா? மாமா, காலமெல்லாம் எனக்கு கடைசியாக இருந்து ஒரு தந்தை போல இருந்து என்னை காப்பாற்றுன்னு சொல்லி எனக்கு வாக்குறுதி கொடுத்துட்டீங்களே. இப்பொழுது பட்ட மரம் போல படுத்து கிடக்குறீங்களே மாமா. இந்த பாவையை காப்பாத்த யாரு மாமா இருக்கிறாங்க? ஐயோ மாமா.
எங்க மாமா காலமாயிட்டாங்க. என் மாமாவை எடுத்து அடக்கம் செய்யணும். சீக்கிரமா என் புருஷனுக்கு இதை தெரியப்படுத்தணும். அதனால சீக்கிரமா. யாரெங்க?
அம்மா
ஐயா, எங்க மாமா செத்துட்டாங்க.
அம்மா, ஆஹா,
இந்த விஷயத்தை என் புருஷனுக்கு தெரியணும்.
ஆ ஆ ஆ,
அதனால நான் வரும் வரையிலும் பாத்துக்காங்க. என் வீட்டுக்காரரை போய் நான் கூட்டிட்டு வர்றேன்.
அப்படியே ஆகட்டுமா? நீயா என்ன எதற்காக வந்தாய்?
நம்ம அப்பா
அப்பா
அப்பா செத்துட்டாங்க சாமி.
ஆ, என் அப்பா இறந்து விட்டாரா?
ஆமாங்க.
அப்பா, என்னை ஈன்றெடுத்த தெய்வம், என்னை வாழ வைத்த தெய்வம் இறந்து விட்டதா? சரி சரி. ஆமா, இங்க எதுக்கு வந்த?
என்ன எங்க நம்ம அப்பா செத்துட்டாங்க.
இங்க எதுக்கு நீ வந்த? ஆ,
நீங்க தானே கூட இருக்கணும். பெத்தப்பாவை எடுத்து சந்தன கட்டை வெட்டி சதிருடன் தீ வளர்த்தி, குங்கும கட்டை வெட்டி குளிருடன் தீ வளர்த்தி, எள்ளும் தண்ணீர் இறைச்சி கொல்லி வச்சு கொடை உடைத்து வருவோருக்கும் போவோருக்கும் கை கொடுத்து நீங்க தாங்க இருக்கணும். வாங்க போகலாம்.
ஏய், தொட்டு பேசுற வேலையில வச்சுக்காத. இதோ என்னைக்கு என்னுடைய காந்தாவை கை தொட்டு அடித்தான், ஒரு பத்தினியை கை தொட்டு அடிச்சா இந்த கதி தாண்டி வரும். அப்பயே நான் நினைச்சேன், என்னுடைய பத்தினி சிகாமணியை கை தொட்டு அடிச்சான் பாரு, அப்பயே அவன் அப்ப இல்லை நான் முடிவு பண்ணிட்டேன். நீ தானே அவன் பொண்டாட்டி, நீயே எல்லாத்தையும் பண்ணிக்கோ, எனக்கு வேலை இருக்கு.
ஐயா என்னங்க வாழ் வீட்டுல வரணைய கத்துற மாதிரி வாழ் வாழ்னு கத்துறீங்க? என்ன சத்தம் வீட்டுல?
என்ன சத்தமா?
ஏன்னா தவுளுக்காரா?
ஏண்டி கரகாட்டக்காரி?
ஏய் கரகாட்டக்காரியா?
பார்த்தா கரகாட்டம் ஆடுற பொம்பளை மாதிரி
எங்க வீட்டுக்காரி சொன்னங்க.
என்னங்க?
அட எங்க அப்பா இருந்தான்ல ஒருத்தன், அவன் செத்துட்டானா, வந்திருக்கிறான் தகவல் சொல்லி.
வாடி வா, கெட்ட வீட்டு ரெட்ட விளக்கு வச்சவள எதுக்குடி வந்த? எதுக்குடி வந்த?
ஏய் கண்ணே, கை வலிக்கு போகுதுடி, கை வலிக்கு போகுது.
மானங்கட்ட ஓலி வந்துட்டா
ம், குழாய் வலிக்கும். ஏன்றாதீங்க, குழாய் வலிக்கும்.
போய் அப்படி இடிக்க கூடாது, கை வலிக்குமில்ல உனக்கு.
மூஞ்சி மொகரைய பாரு எப்படி இருக்குதுன்னு.
ம்,
ஆடே அப்பா, ஒன்னால ஓலைக்கு ஒரு வாரம் பந்தலாம், அண்ணால ஓலைக்கு திண்ணையில பந்தலாங்கிற மாதிரி ஒன்னும் தெரியாத முழிக்கிற. எதுக்குடி அழுகுற? எதுக்குடி அழுகுற? ஏன்னா பொணமா விழுந்து போச்சு. நாங்க நல்லா இருக்கிறது புடுக்கல.
குடுக்கு இருக்குங்காட்டி தான் உங்ககிட்ட வந்தாரு.
வந்துட்டா பொம்பளை பாரு. என்னடி
உங்களுக்கு கோடி புண்ணியமா இருக்கும். என் புருஷனை என்னோட அனுப்புங்க. எங்க எங்க மாமா செத்து போயிட்டாங்க.
செத்து போயிட்டானா? செத்து போயிட்டானா? எனக்கு தெரியும் முடி, எனக்கு அப்பவே தெரியும். ஏ தவுளுக்காரா, இந்த நல்லவளை கை தொட்டு அடிச்சான், அவன் நாசமா போயிட்டான்.
ஆ ஏமா? ஆ ஆ
இந்த உத்தமிய கை தொட்டு அடிச்சான்,
ஆ
அப்படி
அவன் உருப்படி இல்லாத போயிட்டான்.
ஆஹா முடியுமா?
இந்த பத்தினி தெய்வத்தை கை தொட்டு அடிச்சான், அவன் பாதியிலேயே போயிட்டான்.
அடிச்சான்.
அவன் நல்லா இருப்பாங்கறியா? நல்லா இருப்பாங்கறியா? ஏய், அவன் செத்து போயிட்டான், இங்க எதுக்கு வந்த?
அம்மா, பெத்த தோஷத்துக்காக நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக கண்ணியமை காப்பது போல் கண் கலங்காம தாயில்லாத பிள்ளைய என் புருஷன் நல்லா காப்பாத்தினாரு எங்க மாமா.
என்ன?
அதனால அவர் வந்தாதான் சாங்கி சம்பிரதாயம் எல்லாம் செஞ்சாகணும். அதனால என் புருஷன் என்னோட அனுப்புங்கம்மா.
கண்ணு குடி, தண்ணி குடி, தண்ணி குடி. பேசி பேசி என்னத்துக்கு ஆவறது? எனக்கு தான் கத்தாதடின்னு சொன்னா எங்கடி கேக்குற?
கண்டாரோலி வாயால ஓக்க கொஞ்சம் குறை மருந்து கொடுங்க. கண்டார ஓலிக்கு தண்ணி கொடுக்குற பேசி பேசி தொந்தரவு
ஏன்டா?
என்ன
வந்து.
ஏங்க
ஏன்? ஏய் வர முடியாது. ஏய்
புருஷனே கூப்பிடுறதுக்கு வந்த
போ. எங்க?
போயா கூப்பிடுறா, போயாங்கிறேன், கூப்பிடுறா போ.
நான் மாட்டேன். போ. எதுக்குடி அங்க போ.
இன்னும்
என்ன என்னடி
அப்படி மட்டும் நீங்க போயிட்டீங்கன்னா நான் உயிரோடு இருப்பேன்னு நினைக்கிறீங்களா? அப்பவே நான் அருள் கொட்டையை தின்னுபுட்டு செத்து போயிருவேனே.
என்ன மாறவழி முண்டை அருள் கோட்டை தின்னா நான் தான் முதல்ல சாவேன்.
ஏன் நான் அருள் கொட்டை திங்கிறதுக்கு நீ சாவறதுக்கு என்னடா இருக்குது?
ஆமா, என் பேரு தான் அருள். என் கோட்டை தின்னுட்டு நான் தான் முதல்ல சாவேன்.
உன் பேர் அருளா?
ஆமா.
இல்லப்பா, அருள் கொட்டை இல்லைங்க, அரளி கொட்டை.
ஏய், அருள் கோட்டையெல்லாம் நீ திங்க வேண்டியதுல மோந்து பார்த்தாலே செத்து போயிருவ. நீ எல்லாம் தெரிஞ்சுக்க.
அப்படியா?
போ, அவன் வந்து நிக்கிறா போ. கெட்ட வீட்டுக்கு ரத்த வழக்கு வச்சு முண்டை ஏன் எடப்பாடு பண்ணாதவளை எம்பளப்ப கருத்தவளான்னு எடப்பாடு பண்ணாக்கும் போது தெரியும். என் பொழப்படி கெடுக்கிறதான் வரும் அப்பவே தெரியும். தட்டுவாணி முண்டை மானகட்ட சிரிக்கி என்னை திட்டமிட்டு திருட்டோலி.
வலிக்கும்.
இவன் மூஞ்சி முகரை பார்த்தா புருஷன் கூட பொழைக்கிற மாதிரியா தெரியும், இல்ல புருஷன் கூட பொழைக்கிற மாதிரியா தெரியும் கேக்குறேன். ஏன் ஏறி நிறுத்திக்க பாருங்கய்யா, பாருங்க பொம்பளை நான் எப்படி லட்சணமா இருக்கிறேன். இந்த தட்டுவாணி சிரிக்கி இவன் எப்படி இருக்கிறா பாரு. ஏன்னா ஏறி நெத்திக்காரி சூரிய தலைக்காரி கெண்ட பருத்தவோ சொன்னால் முண்டை கெண்ட பருத்திருந்தா கொண்டு விட்டு மலமா பொறுத்த முடியா போயிருக்க. தட்டுவாணி நாடு பாரு சக்காத்து மானகட்ட மழுங்கு பொறுத்த ஓலி பத்தவோ
ஏய் என்ன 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 கெண்ட பெருசிருந்தா
கொண்ட விடுத்த மலமா பொறுத்த முடியா போயிருக்க. தட்டுவாணி நாடு மாறி சக்காத்து மானகட்ட மழுங்கு பொறுத்த ஓலி பத்தவோ ஏடி திட்டமிட்டு திருட்டோலி ஏடி நாடு மாறி முண்டை ஏடி நத்துகள் சாலாடி என் பாம்புகள் சாலாடி என் ஒத்தி அப்படியே எட்டு ஓட்டு தேவையா அப்படியே எட்டு ஓட்டு தேவையா.
அதனாலதான் அதனால அதனாலதான் அவன் செத்துட்டான். அதனாலதான் அவன் செத்துட்டான்.
ஆஹா. ஆடுறதும் பாக்குறதும்
ஏ மத்தாளகாரா, ரே மத்தாளகாரா, ரே சேட்டாகலம் பெற்றுன்றா கண்டார உடனே.
ஓ ஏமிரா
ரே
என்னடா சேட்டை சேட்டை அரிசி புடைக்கிறதுல வச்சிருக்கிறா.
என்னடா சேட்டா, டேய் போடா, எந்திரி போடா, ஏற்கனவே டைம் ஆகி போடா.
வாடா எந்திரிச்சு.
வந்துட்டா. ஏண்டி உன் புருஷன் செத்து போயிட்டான்னு என் புருஷனை கூப்பிட வந்திருக்கிறியா? இத பார், மரியாதையா போயிரு. பொம்பளை பா, உனக்கு இவ்வளவுதான் மரியாதை. என்னடி
அறுத்து விடுவேன்.
அம்மா, நீங்க மட்டும் என் புருஷனை அனுப்பலைன்னா அங்க பாக்குறவங்க எல்லாம் சிரிப்பாங்க. அப்பா செத்து போயிட்டாரு, புருஷன் பையன் வரலையே அப்படின்னு சொல்லி பாக்குறவங்க எல்லாம் சிரிப்பாங்கம்மா. உங்களுடைய காலில் விழுந்து கெஞ்சி கேக்குறேன், தயவு செய்து என் புருஷன் என்னோட அனுப்புங்கம்மா, என்னோட அனுப்புங்க.
ஓடி
மதிப்பை கெடுப்பேண்டி. அடி மானகட்ட சக்கராத்தி மதிப்பை கெடுப்பேண்டி. ஓடி மரியாதை. அப்படித்தான் அடிப்பேன், நான் அப்படித்தான் அடிப்பேன். என்ன நினைச்சுக்கிட்டேன்? என்கிட்ட சீப்பட்டு, என்கிட்ட சின்னப்பட்டு, என்கிட்ட சரி சிரிக்க கொண்டு போய் சந்தை வித்து விட்டு வந்துருவேன். நான் அப்படித்தான் அடிப்பேன். ஏன் உன் அண்ணன் தம்பி வச்சுக்கினா, சித்தப்ப மாரி வச்சுக்கினா, மாமாசனை வச்சுக்கினா.
ஏய் ஏய் ஏய், அந்த ஆளுல இருந்து அந்த ஆயா வண்டியா சண்டைக்கு வர வாயிரம் வாக்கா. அந்த ஆயாவை தள்ளி விடாத. ஏய், அந்த ஆயா பல்லு சட்டு கட்டி இருக்குது, நீ அந்த ஆயா பல்லு அடிக்கிற.
ஏ நேரப்படா
தூர பிச்சுன்னு மொண்டி பழக்கம் தப்பீங்க நேரம்.
உன் அண்ணன் தம்பி வச்சுக்கினா, சித்தப்ப மாரி வச்சுக்கினா, மாமாசனை
ஏன்
ஏய் ஏய், நாசமா போனவளே, அந்த அம்மால அவசரத்துல ஒண்ணுக்கு போகுது, அந்த அம்மா இழுத்து முடிச்சிட்டு பேசிட்டு இருக்கிற.
வச்சுக்கினா. ஓடி மரியாதை.
கம்முன்னு இருக்க, கை வலிக்க போகுதுடி.
அந்த தேடி அவனை கூப்பிடுறதுக்கு வந்திருக்கிறான்.
என்ன கூப்பிட்டா நான் போயிருவேனா? அப்படிப்பட்ட புத்தி இருக்குதா எனக்கு?
போறியா?
எதுக்கு?
ஐயோ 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 வாய பாருங்க, குதிரை கூதியாட்டம் போகுது கண்டார ஓலிய.
ஐயோ சாமி, ஏய் வாயே அப்படி இருக்குதுன்னா.
அங்க அதே
ஏய்
மானங்கட்ட தேவடியா. ஏய், அவன் நின்ன இடத்த கழுவி விடணுங்க. இவனுக்கு பிடிச்ச தரித்தனம் பிணி பீடையெல்லாம் நம்மளையும் சேர்த்து பிடிச்ச தரித்தனம் பிடிச்ச முண்டை அஞ்சு பைசாக்கு எண்ணெய் வாங்கி வைக்க பக்குலா கூதி என் வீட்டுக்கு வந்துட்ட மானங்கட்ட மழுங்கு பிடிச்ச ஓலி கட்டணும். ஏடி திட்டமிட்டு திருட்டோன்னு எல்லாம் ஒரு பொம்பளையா? எல்லாம் ஒரு பொம்பளையா? பாருங்க ஐயா, இந்த உலகத்துல எவனாவது மா மாமனார் கூட போய் படுப்பாளா? சொல், நீங்களே சொல்லுங்க. மாமனார் கூட போய் படுப்பாளா?
முடியாது முடியாது.
அப்படியே தூக்கி கட்டி போடுவாம்மா.
ஏய் ஏய் ஏன் போடக்கூடாது, காலையில சம்பளம் தர மாட்டாங்க.
ஏதாவது பேசுனீன்னா என்ன நினைச்சுக்கிட்டேன்? ஏய் என்ன நினைச்சுக்கிட்டேன்? ஐயோ அடிக்க வருது ஆயா. ஐயோ ஐயோ என்ன பொண்டாட்டி அப்படியே சேப்பட்டு அப்படியே சின்னப்பட்டு அப்படியே திருச்சி கொண்டு போய். ஓஹோ, என்ன தேவடியாங்கிற? உன் அண்ணன் தம்பி வச்சுக்கினா, சித்த பெரிய பண்ணி வச்சுக்கினா, ஏ எப்பதாண்டி தெரியுது. ஏய், நீ தாண்டி சொல்லி கொடுத்து கூட்டிட்டு வந்த, சொல்லி கொடுத்து கூட்டிட்டு வந்த மானகத்தை ஓடி
இந்த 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 கண்ணு அடி அடி.
சொல்லி கொடுத்து கொடுத்துட்டு வந்த, சொல்லி கொடுத்து சொல்லு.
வேண்டாம்மா. ஐயோ ஓடி ஓடு.
ஓடி ஓடி மரியாதை, ஓடி மரியாதை, ஓடி ஓடிங்கிற.
ஐயோ,
அம்மா.
எப்படியாவது என் மகளை என்னுடைய புருஷனை கூட்டிட்டு போலான்னு வந்தா
ஆ
அந்த தாசியினுடைய பேச்சை கேட்டுட்டு என்னை அடிச்சு அவமானப்படுத்தி என்னை துன்புறுத்திட்டான். நான் இனிமேல் படிக்க என்ன செய்ய முடியும்?
ஆய்
எங்க மாமனை எடுத்து நானே நல்லடக்கம் செய்கிறேன்.
ஆய்.
குளிருடன் தீ வளர்த்து நல்லடக்கம் நான் செய்து விட்டேன்.
ஆ
எங்க மாமா சாகும்போது ஒரு வார்த்தை சொன்னாங்க,
என்ன சொன்னாருமா?
ஆ ஆ
அம்மா ஏதோ ஒரு புத்தி வேதனைக்கு போய் உன்னுடைய புருஷ புத்தி மாறிட்டான், அதுக்காக வேண்டி நீ மனசுல போட்டு குழப்பிக்க வேண்டாம்.
ஆ ஆ
நம்முடைய குலதெய்வமாகிய முருகப்பெருமான் நினைச்சு நீ கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதன் மூலம் உன்னுடைய புருஷன் உன் வீட்டை தேடி வந்துருவான்.
ஆ ஆ ஆ
அதனால நீ கடைசி வரையில முருகனை மட்டும் மறந்துடாத.
ஆ
முருகனுடைய திருவுருவ படத்தை வச்சு வணங்கிட்டு வந்தனா உனக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்குன்னு சொன்னாங்க.
ஆ ஆ
அதனால என் மாமனாருடைய வார்த்தையை கேட்டு முருகனுடைய திருவுருவ படத்தை வச்சு நான் வணங்கிட்டு வர்றேன்.
ஆ ஆ. கண்ணாடி.